Twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூணு ஆறு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள், மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு limit x tends to zero, அதாவது எப்போ எல்லை எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு, எக்ஸின் எல்லை நமக்கு ஜீரோ கொடுத்துருக்காங்க. Into sine x divide by x square கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க தீர்வு. ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். Limit x tends to zero into sine x divide by x square. சரிங்களா? இப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் ஜீரோ அப்ளை பண்ணால் என்ன வரும்னு பார்க்கலாமா? அப்போ இங்கே என்ன ஆகும், சைன் ஜீரோன்னு வருமா? டிவைட் பை இங்கே என்ன வரும், ஜீரோ ஸ்கொயர்னால் ஜீரோ தான். அப்போ சைன் ஜீரோவோட மதிப்பு என்ன நமக்கு தெரியும் ஆல்ரெடி. ஜீரோ மதிப்பு டிவைட் பை ஜீரோ. இப்போ ஜீரோ பை ஜீரோன்னு வருது நமக்கு என்னமா இருக்கும், தேரப்பெறாத வரையறை. சரிங்களா? இப்போ தேரப்பெறாத வடிவத்தில் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், லோபித்தாலின் விதி அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ லோபித்தாலின் விதிப்படி இங்கே நீங்கள் எடுத்து எழுதினாலும் எழுதுறது உங்களோட விருப்பம், தேவைன்னா எழுதிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ லோபித்தாலின் விதிப்படி ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம limit x tends to zero into sine x divide by x square. First நம்ம எக்ஸை கொண்டு வகையீடு செய்யலாமா? வகையீடு செஞ்சு வர்ற மதிப்பை நம்ம எக்ஸு என்ன கொடுத்துருக்காங்க, எல்லை ஜீரோ, இதை அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ இங்கே என்ன ஆகும், limit divide by sorry x tends to ஜீரோன்னு வரும். இன்ட்டு இப்போ சைன் எக்ஸ், சைனை பொறுத்து வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன மாறும், சைனு காசாக மாறுமா? அப்போது காஸ் எக்ஸ். இப்போ சைனை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். இப்போ எக்ஸு இப்போ என்ன பண்ணுவோம், எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, அடுக்கு முதல்ல வகையீடு செய்வோமா? அப்போ ரெண்டு மாடி வந்துடும் எக்ஸு மேலே ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு ஒன்று கிடைக்கும். இப்போ என்ன வரும், லிமிட்டட் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோன்னு வருமா? இன்ட்டு இப்போ காஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்று காஸ் எக்ஸ் தான், டிவைட் பை டூ எக்ஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று போட்டாலும் ஒன்று போடலனாலும் ஒன்று, ஒன்று கூட பெருக்கும் போது அதே தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது எக்ஸ் மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும், காஸ் ஜீரோ டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஜீரோ அப்படின்னு வருமா? காஸ் ஜீரோவோட மதிப்பு என்ன, ஒன்று. இப்போ காஸ் ஜீரோட மதிப்பு ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ. இந்த ஒன்று பை ஜீரோவாக்கிறது நமக்கு என்ன மதிப்பு வரும், இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? இது நமக்கு எதுக்கு, லிமிட்டர் X tends to zero into sine x divide by x square. சரிங்களா? பட் இது ப்ளஸ் ஆர் மைனஸ் நமக்கு தெரியாது. சரிங்களா? என்ன பண்ணலாம், இப்போ நம்ம கண்டுபிடிச்சது வந்து ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். ஜீரோ ப்ளஸ்ஸு. சரிங்களா? அப்போ ப்ளஸ்ஸாக எடுக்கும்போது நமக்கு என்ன வந்திருக்கு? இன்ஃபினிட்டிவ் வந்திருக்கு. சரிங்களா? அதே மைனஸ் எடுக்கும்போது என்ன வருதுன்னு பார்க்கலாமா? இப்போ இன்ஃபினிட்டிவ் வரும் பட்சத்தில் லிமிட்டட் சேம் அதே போல் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ இங்கே மைனஸ், ஏன்னா நம்ம லெவல்த்தில் படிச்சிருப்போம் sine x divide by x square equal. இப்போ சின்ன ஒரு கிராஃப் வேணால் போட்டுக்கலாம். இப்போது கிராஃப் என்ன பண்ணுவோம் நம்ம நம்ம இன்ஃபினிட்டி வரும்போது இப்போ கிராஃப் கொடுக்கும்போது இது எக்ஸ்ன்னு சொல்லுவோம், இது எக்ஸ் டேஷு, இது ஒய்யு, இது ஒய் டேஷுன்னு சொல்லுவோமா? இப்போது இங்கே plus plus minus minus term. சரிங்களா? இப்போ எடுக்கும்போது இங்கேருந்து நமக்கு எக்ஸ்லேருந்து மேலே சேம் நமக்கு ப்ளஸ் டூ ப்ளஸ் வரும். அதே நமக்கு இந்த சேம் எக்ஸ் மைனஸ்லேருந்து வரும்போது நமக்கு ஒயில் என்ன வரும்? இங்கே சேம் மைனஸ் வருமா? இப்போ ப்ளஸ்ஸை பொறுத்து எடுக்கும்போது நமக்கு ப்ளஸ்ஸு, அப்போது இப்போ ஜீரோ.
புயலுக்கு தான் இப்போ கால் பண்ணுறேன். ஒன்று
இப்போ ப்ளஸில் நம்ம எடுத்துகிட்டு இப்போ மைனஸில் கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கும் போது ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். அப்போது limit x tends to zero minus into இப்போ சைன் எக்ஸ் வகையீடு செஞ்சு நமக்கு என்ன வரும்? சேம் அதே காஸ் எக்ஸ்.
நான் அங்கே போயிட்டு அங்கே
சரிங்களா? அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது ஒன்று, நமக்கு முன்னே என்ன டைம் எடுத்தோமோ அதே டைம் தான் டிவைட் பை இப்போ எக்ஸ் ஸ்கொயர் வகையீடு செய்யும் போது டூ எக்ஸ். சரிங்களா? இப்போ இங்கே எப்படி சைன் எக்ஸை வகை வகையீடு செய்யும் போது நமக்கு cos x divide by two x வந்துச்சோ same அதே போல் தான் இங்கேயும் வகையீடு செய்யும் போது cos x divide by two x. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸுக்கு ஜீரோ ப்ளஸ்ஸும் கொடுத்தோம், இப்போ மைனஸ்.
இஞ்சி மட்டுமா? கடை எந்த கடையில் நீ போய் அந்த கடையில்.
சரிங்களா? இப்போ ஜீரோ கொடுக்கும்போது என்ன ஆகும் நமக்குங்க? காஸ் ஜீரோன்னு மாறுமா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஜீரோ. காஸ் ஜீரோட மதிப்பு என்ன? ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ ஆயிரும். இப்போ நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? இன்ஃபினிட்டிவ். இப்போ நமக்கு ப்ளஸ்ஸு, இப்போ எக்ஸு ப்ளஸ்ஸு கொண்டு வரணும் போது நமக்கு ஒய் எங்கே? Same plus. அதே வந்து எக்ஸ் வந்து நமக்கு மைனஸ் அப்படின்னு எடுக்கும்போது எக்ஸோட மதிப்பு ஜீரோவுக்கு மைனஸ் எடுக்கும்போது நமக்கு என்ன வந்திருக்கு? இங்கேருந்து இப்போ இங்கே மைனஸ். இப்போ இன்ஃபினிட்டி நமக்கு என்னவாக இருக்கும்? மைனஸ் இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? ஃபைனல் த ஃபோர் எடுத்து எழுதும் போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. Limited x tends to zero plus இங்கே sine x divide by x ஸ்கொயரும் அதே limited x tends to zero minus sine x divide by x ஸ்கொயரும் not equal. ஏன்னா நமக்கு ஒன்றுக்கு ப்ளஸ் மதிப்பு கிடச்சிருக்கு, ப்ளஸ் இன்ஃபினிட்டியும் இன்னொன்றுக்கு மைனஸ் இன்ஃபினிட்டி கிடச்சிருக்கு. சரிங்களா? அப்போ நாட் ஈக்குவல்னு எடுத்து எழுதிக்கோங்க.